ஒரு மிக மிக பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஆளுக்கு முன்னாடி நம்ம இருந்தால் எப்படி இருப்போமோ அதை விட பன்மடங்கு அடக்கத்தோடவும் மரியாதையோடவும் கண்ணியத்தோடவும் இறைவனை பார்க்க, இத்தனைக்கும் பார்க்காமல, இறைவனை பார்க்காமலேயே மற்றவங்க எல்லாம் இறைவன் என்னத்தையாவது வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி ஆடுறாங்க, அதுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறாங்க, கூத்தடிக்கிறது நீங்க பாக்குறீங்க. ஒன்னும் பார்க்காமலேயே அப்படியே நம்ம இறைவன் அப்படி கண்ணு முன்னாடி கொண்டு வந்துடுறோம். அடக்கம் எப்படி இருக்குது? பணிவா நிக்கிறோம், அடக்கமா நிக்கிறோம். இறைவன் என்னத்தையாவது முன்னாடி பாக்குறீங்களா? இல்ல, ஒண்ணுமே இல்ல. அப்ப இறைவனை அவனுடைய வல்லமையை மனசுல உள்வாங்கி கொண்டு அவனுக்கு ஏற்றவாறு நிக்கிறோம். இறைவனை பார்க்காத ஒரு சமுதாயம். அப்ப Islam எப்படி கொண்டு வருதுன்னு கேட்டா, தினசரி நீ வந்து 5 தடவை நீ தொழுவ வேண்டும். 5 தடவை தொழுகை என்பது என்னவாக? இப்ப காலையில சுபுகுல வந்து சார்ஜ் ஏத்துறோமா, தூக்கத்தை எல்லாம் தியாகம் பண்ணிட்டு எழுந்து அந்த சுபுகு தொழுத உடனே நம்ம ஏற்றி கொள்ளக்கூடிய அந்த சார்ஜ் வந்து எது வரைக்கும் நிக்கி? ஒரு இப்ப வியாபாரத்துல போறோமா, வியாபாரத்துல உட்கார்ந்து இருக்கும் போதே இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இறங்க, நமக்கே தெரியும் இறங்க ஆரம்பிக்கிறது. காலையில கடை திறக்கும் போது ஒரு பை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி உட்காருவோம். ஒரு 10 மணி ஆனவுடனே ஒரு பை லேசா சின்ன மைனஸ் சின்ன பை தானே, இதுல என்ன இருக்குது? 11 மணிக்கு மறுபடியும் 2 3 ஆரம்பிச்சிடும். ஆஹா சரி வரலையே, மறுபடியும் மத்தியானம் ஒண்ணு ஏத்து, மத்தியானம் ஒரு சார்ஜ் எதுன்னு செய்யும், ஒரு உட்டியன்னு வைங்க, ஒண்ணும் இல்லாம போயிடும். அப்ப அப்படி மறுபடியும் ஏத்திட்டு மறுபடியும் போய் தொழில உட்கார்ந்தோம்னா, ஒரு கடையில உட்கார்ந்தோம்னா, அப்படி அல்லா கேட்பானே, நம்ம என்ன செஞ்சுட்டு வந்தோம், அல்லாட்ட என்ன சொல்லிட்டு வந்தோம், இறைவா சொர்க்கத்தை தாண்டி கேட்டு வந்தோமே, என்ன நல்லவனாக்குன்னு சொல்லிட்டு வந்தோமே, இப்படி வந்து நம்ம ஏமாத்த பாக்குறோமே, முதலாளி கொடுத்த காசுல உள் கமிஷன் அடிக்கிறோமே அப்படின்னு அவன் பயம் வருமா இல்லையா? ஒரு முதலாளிக்கும் பயம் வரும், வேலைக்காரனுக்கும் பயம் வரும், வாத்தியாருக்கு பயம் வரும், மாணவனுக்கு பயம் வரும். இந்த மாதிரி ஒரு கடவுளை பற்றி ஒரு பயத்தை திரும்ப திரும்ப ஏற்றி கொள்ள, அதை நல்லா கவனிக்கணும். இந்த வழிபாடு என்பது நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த அளவுக்கு எங்காவது உண்டா இவ்வளவு? அதாவது நீ கடவுளை வழிபடுறதா இருந்தா ஒரு நாளைக்கு 5 டைம்ஸ் நீ பண்ணணும், இவ்வளவு இவ்வளவு கேப்ல வந்து பண்ணணும், இப்படிங்கிறதான் அறிவுக்கு பொருத்தமாவும் இருக்கிறது. நம்மளை நான் வேற எங்கேயும் புஸ்தகத்தெல்லாம் படிக்க வேணாம், நம்மளை நாம படிச்சாலே போதும். நம்மளை நாம படிச்சாலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இணைஞ்சிருது. அவ்வளவு வேணாங்க. ஒரு சினிமா, ஒரு சீரியல் பாக்குறாங்க, பொம்பளை எல்லாம் உட்கார்ந்து சீரியல் பார்க்கும்போது ஒரு மாமியாக்காரி சீரியல் என்ன பண்றா, மருமகளை கொடுமைப்படுத்துறா. கொடுமைப்படுத்துறத பார்த்துட்டு அப்படியே பெண்கள் கண்ணீர் அப்படி பொல பொலன்னு கொட்டுது. எது அது கொடுமைன்னு தெரியுது. இந்த மாமியாக்காரி சீரியல்ல ஒரு மாமியாக்காரி மருமகளை கொடுமைப்படுத்துறத பார்க்கும் பொழுது இப்படி கொதிச்சு போய், இப்படிலாம் இப்படி அநியாயம் நடக்குதே அப்படின்னு சொல்லி அரை மணி நேரம் சீரியல் முடிஞ்சிடும், மருமகள்கிட்ட இப்ப ஆரம்பிச்சிருவான். மறுபடியும் நிக்கிதா, மருமகளை கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு பார்த்து இப்பதானே அழுகுன, இப்பத்தானே அழுத, அரை மணி நேரம் கூட ஆவலையே, ஓ மருமகளை கொடுமைப்படுத்துறிய, அது அவ்வளவுதான் நிக்கும் சார்ஜ், அவ்வளவுதான். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொன்னீங்கன்னு சொன்னா அந்த சார்ஜ் எவ்வளவுதான், இவ்வளவுதான். நீங்க நாங்க ஒவ்வொரு மனுஷனும் அவன் அவன் வாழ்க்கையில பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப நம்முடைய சார்ஜ் இறங்கும் பொழுது அதை அதிகமாக ஏற்றிக் கொள்வதுதான் அறிவுபூர்வமானது, மனிதனுடைய மனோதத்துவ நிலைமைக்கு ஏற்றது அப்படிங்கிறத கண்டு உலகத்தில் எங்காவது தினசரி வழிபாட்டை பற்றியும் தினசரி 5 தடவை வழிபாட்டை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறதா? வார வழிபாடுகள் அதிகபட்சமாக இருப்பது வார வழிபாடுகள் தான்.
இறைவனுக்கு செய்யற வழிபாடுகள் அதிகபட்சமா என்னது? வார வழிபாடுகள் தான் இருப்பது நீங்க பாக்குறீங்க. மாச வழிபாடும் இருக்கிறது. அப்ப ஏதாவது ஒரு தேவைகளுக்காக வேண்டி கல்யாணத்துக்கு வழிபாடு, இன்னைக்கு தான் நம்முடைய திருமண நாள், இன்னைக்கு கொஞ்சம் நம்ம கடவுளை வழிபடுவோம், இன்னைக்கு தான் நமக்கு பிறந்த நாள், இன்னைக்கு நம்ம கடவுளை வழிபடுவோம், இன்னைக்கு தான் ஒரு வருஷத்தினுடைய முதல் நாள், இன்னைக்கு நம்ம வழிபடுவோம், இப்படியான இன்னைக்கு பண்டிகை நாள், இன்னைக்கு வழிபடுவோம், விசேஷங்களுக்கு வழிபடுவதும் வாரத்துக்கு வழிபடுவதும் இருக்கிறதே தவிர தினமும் 5 தடவை மனிதன் தேவைப்பட்டவனாக இருக்கிறான், பயிற்சி சார்ஜ் தேவைப்பட்டவனாக இருக்கிறான், அதை ஏத்தனும் என்று கண்டுபிடித்த ஒரு மார்க்கமாக Islam இருக்கிறது. இதுல தனிச்சு விளங்குறது. இந்த வணக்கத்தை உண்டாக்கும் போது கூட அதனால தானங்க நம்ம நிக்கிறோம் உலகத்துல. நீங்க பாருங்க, இந்த துன்பங்களை கண்டு கலங்காம நம்ம நிக்கிற அளவுக்கு யாரும் நிக்கிறது இல்லை. முஸ்லிம்கள் நிக்கிற அளவுக்கு எது வந்தாலும் சரி அப்படின்னு உறுதியா நிக்கிறது காரணமே என்ன? அந்த இறைவனுடைய சார்ஜ் ஏத்திக்கிற பொழுது மர்ம நம்பிக்கை ஆழமா பதிஞ்சிருது, சொர்க்கத்தை பற்றிய நம்பிக்கை ஆழமா பதிஞ்சு போயிருது, நரகத்தை பற்றிய பயம் ஆழமா பதிஞ்சு போயிருது. முன்னாடி அங்க மாட்டிக்கிற கூடாது, இங்க என்ன வந்தாலும் பரவாயில்ல, ஒரு பர்ஃபெக்டா ஒரு நடக்கிற ஒரு முஸ்லீம் இடத்துல எல்லா மாற்றங்களும் வந்துருது, எதுவுமே அவனை வந்து அசைச்சு பார்க்கறது இல்லை. அது காரணம் வந்து ஒழுங்கான முறையில் நம்ம ஏற்றிக் கொள்ளக்கூடிய சார்ஜ் தான், அந்த இதுதான் முக்கியமான காரணம். இது ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் இந்த வணக்கத்தில் இது தனிச்சு விளங்குகிறது. ஒண்ணு வந்து இறைவனை கண்ணியமான இடத்துல வைக்கிறது, அதுல தனிச்சு விளங்குகிறது. மனிதனுடைய பலவீனத்துக்கு ஏற்றவாறு அந்த அளவுக்கு எவ்வளவுக்கு தேவை அவ்வளவு கொடுக்கணும்ல. பசிக்கிற அளவுக்கு சோறு போட்டாலும் சோறு போட்டுன்னு அர்த்தம். பிள்ளைய பத்துவிட்டு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு இட்லி தான் தர வேண்டாம், செத்து போயிருவானே. அவனுக்கு கொடுக்க வேண்டிய அளவுக்கு மூணு வேளை இட்லி கொடுத்தா சோறு கொடுத்தா சாப்பிட்டு பொழைக்குமா அவன், சத்துள்ள பிள்ளைய வளருவான். அப்ப அப்படி ஒரு தாய் பிள்ளைய கவனிச்சு எவ்வளவு எவ்வளவு கொடுத்தா அந்த பிள்ளைக்கு வந்து சரியா வளர்ச்சிக்கு ஏற்றதா இருக்கும் அப்படின்னு செய்யற மாதிரி, அதை விட கூடுதல் அக்கறையோடு நம்முடைய ஆன்மீகத்துக்கு அல்லாஹ் சோறு போடுறான். ஆன்மீகத்துக்கு எவ்வளவு சோறு போட்டால் தேவையோ, குழந்தை வேணான்னு தான் சொல்லேன், தாய் ஊட்ட தான் செய்வான். உங்களுக்கு என்ன 5 தடவை கூப்பிடுறாங்க என்ன அப்படி உங்களுக்கு தெரியும். எப்படி நீங்க குழந்தை நிலையில இருக்கிறீங்க, குழந்தைக்கு சாப்பிடுறதுக்கு விரும்பி சாப்பாடு தான் கேட்டு சாப்பிட்ட குழந்தை உண்டா? குழந்தை ஏமாத்தி நிலா நிலா ஓடிவான்னு சொல்லி இந்த அவன் வர்றான் பயங்காட்டு, ஒன்னு பயங்காட்டுறது, இல்லாட்டி ஆசை காட்டுறது, இல்லாட்டி பிராக்கு பார்க்க வைக்கிறது, கவனத்தை வேற பக்கம் திருப்பி என்னத்தையா திருப்பி திருப்பி ஊட்டுவாங்க. ஒரு இட்லி ஊட்டுவதற்கு 1 மணி நேரம். ஏன்? அவனுக்கு தெரியாம இருக்கலாம், இந்த குழந்தைக்கு தாய்க்கு தெரியணும். குழந்தைக்கு எது தெரியல, நம்ம எவ்வளவு சாப்பிடணும், இந்த காலை உணவுக்கு 2 இட்லி புள்ள போனாதான் நமக்கு சரின்னு அவனுக்கு கணக்கு பண்ண தெரியல. விளையாட்டு தான் அவனுக்கு பெருசா நமக்கு தெரியுதுல, நமக்கு விளையாட்டு ஆடல் பாடல் கூத்து அதான் நமக்கு தேவைன்னு தெரியுது. இறைவன் எப்படி இருக்கான்னா, ஒரு தாய்க்கு மேற்கொண்ட கருணையில சோறை மட்டும் கொடுக்க தாய் இருக்கிறாள, ஆன்மீக சார்ஜ் கொடுக்க அந்த உணவு கொடுக்க யாருமே இல்லையே, நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான், இந்த ஒரு வணக்கத்தை அதை உண்டாக்குறான். ஒண்ணு சரி, அதை சொல்லிவிட்டு சொல்லலாம் தத்துவமா, எல்லாரும் கொஞ்சம் தடவை பண்ணுங்க, பண்ணிடுவானா? ஒரு விஷயத்தை சொன்னா அது தொடர்ந்து நடப்பதற்கு ஏற்ற சிஸ்டங்களை உண்டாக்கணும். ஒரு காரியத்தை சொன்னா மட்டும் நடக்காதுங்க, சொன்னதுக்கு என்ன செய்யணும்? அது நடக்கிறதுக்குரிய சிஸ்டம் உண்டாக்கணுமா இல்லையா? அவன் அவனை தனியா விட்டா செய்ய மாட்டானுவோ. அல்ல என்ன பாக்குறான், எல்லாம் அவன் 5 நேரம் வந்து எழுதுக அப்படின்னா அதுவும் ஒரு அரை மணி நேரத்துல இறங்கி போயிடும். 5 நேரம் தொழுது காட்டி எல்லாருக்கும் பயக்காட்டி அனுப்பிட்டுன்னு வைங்க, அதுவும் என்ன செய்யும்? நீ போய் தொழுவியா? வீட்டுல தொழுவியா? தொழுவ மாட்டேன். எல்லாம் என்ன பண்றான், 5 நேரம் எங்களுக்கு சார்ஜ் ஏத்தணும், சார்ஜ் ஏத்தாட்டி ஒண்ணுமில்லாம போயிருவாங்க. அதே நேரத்தில் அவனே ஏத்திக்கிற விட்டா சரியா வராது, சார்ஜ் ஏத்துற பாயிண்ட் பிளக் பாயிண்ட் இங்க வச்சுக்கிறேன்னு அப்படி நல்லா என்ன பண்றான், அதுக்கு ஒரு இடத்துக்கு வா, கூடு, அசம்பிள் ஆகு, நீ கூட மாட்ட, மயக்க போட்டு கத்துவா, ஹையால சலாம் கூப்பிடு. எல்லாரும் எல்லாரும் என்ன செய்ய, அது ஒரு அழைக்கிறதுக்கு ஒரு ஆளை சோறு கொடுக்குற மாதிரி, சோறு மாதிரி தான் எல்லாம் பண்ற மாதிரி, விருந்து கல்யாணத்துக்கு விருந்து கலைக்கிற மாதிரி நீனா போய் தொழுதுட்டு போக வேண்டியதானே. எல்லாம் என்ன பண்றான், நம்மளை விளங்குறான், இவங்க செய்ய மாட்டாங்க, சும்மா விட்டா செய்ய மாட்டாங்க, இவங்க நல்லா இருக்கணும். நல்லா எப்படி அக்கறைப்படுத்துறான்னா, இவங்க குழந்தை நிலையில இருக்கிறாங்க, மனுஷ குலம் பூரா என்ன இருக்குது, குழந்தை நிலையில இருக்கிறாங்க, எவனுமே சரியில்லை. அவங்கள வந்து நம்ம விரும்பாட்டாலும் நம்ம என்ன செய்வோம், அவங்களுக்கு ஏற்றவாறு நம்ம வழிமுறையில உண்டாக்குவோம்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆலயத்தை எழுப்பு, அங்க மஸ்தி எல்லாரும் வான்னு சொல்லு, அதுக்கு ஒரு டயத்தை நிர்ணயம் பண்ணு, அதுக்கு ஒரு பாங்குன்னு ஒண்ண பண்ணு, கூப்பிடு, கூப்பிட்ட உடனே வர்றதுக்கு ஒரு சின்ன டைம் ஒண்ணு கொடு, இக்காமத்து சொல்லுவதற்கு வந்து வந்து சேரணுமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு செட்டிங்குகளையும் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஏற்பாடு செய்யலைன்னா அந்த காரியம் நடக்காது. அல்லாஹ்வுடைய இது எப்படி இருக்கும்னு கேட்டா, தொழுன்னு சொல்றானா தொழுன்னு சொல்லிட்டு விட மாட்டான். தொழுன்னா என்னென்னலாம் செய்யணும், இவ்வளவு ஏற்பாடு பண்ணணும், அப்பதான் ஒரு இடத்துக்கு வந்து அசம்பிள் ஆனா தான் அவர்கள் செய்வார்கள். அதை கூட்டு முறையில் உண்டாக்குது பாத்தீங்களா? இந்த கூட்டு முறையில உண்டாக்குனதுல அது தொடர்ச்சியாக நடப்பது வந்து இன்னைக்கு கேமரா வரைக்கும் ஓடிட்டு இருக்கு பாருங்க. எல்லா சமயங்களையும் இப்படித்தான் வழிபாடுகள் இருந்து இருக்க கூடும். ஏன்னா எல்லா அல்லாஹ்வுடைய மார்க்கமா தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஏன் அழிஞ்சிருச்சு? அந்த தொடர்ச்சியாக செய்வதற்கான ஏற்பாடுகளை மறந்தார்கள், அப்படியே குறைஞ்சு போய்விட்டது. Islam என்ன பண்ணுது? ஒரு காரியத்தை கடமையாக்குகிறது, அது தொடர்ந்து நடப்பதற்குரிய ஏற்பாடுகளையும் சேர்த்து பண்ணுகிறது. அந்த ஒரு சிறப்பு நீங்க எங்க பாக்குறீங்க. சரி, வழிபாட்டுக்கு வர்றீங்க, தொழுகைக்குன்னு வர்றீங்க, வீட்டிலேயே தொழுவுறீங்க, முடியல பொம்பளையா இருந்தா வீட்டுல தொழுவுறீங்க, முடியாதவங்க வீட்டுல தொழுவுறீங்கன்னு வைங்க. தொழுகைக்கு முன்னாடி Islam என்ன பண்ணு பத்தியில, ஒவ்வொரு தொழுகைக்காக வேண்டியும் முகத்தை கழுவிக்க, கையை கழுவி ஃப்ரெஷ்ஷா இருக்கணுமா. அதாவது மனிதன் வந்துங்க 5 தடவை தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளுதல் என்பது உலகத்தில் எங்காவது சொல்லப்பட்டிருக்கா? எங்கேயாவது ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய சுகாதாரத்தை பேணக்கூடிய நிறுவனங்கள்ல கூட காலைல வரும்போது நீட்டா வரணும்னு சொல்லுவானே தவிர, அதுக்கு பிறகு அந்த சட்டையோட அதோட அப்படியே அவன் இருந்துகிட்டா அன்னைக்கு சாயந்தரம் பூரா இருந்தாலும் இன்னொரு தடவை போய் நீ எல்லாரும் கழுவிட்டுவான்னு சொல்ற சட்டம் இருக்குதா?
வரக்கூடிய நேரத்தில் முதல்ல மேனேஜர் பாப்பார், ஏன்டா அப்படி இருக்க, குளிக்காம வர்ற என்னடான்னு கேட்பார். அவ்வளவுதான். வந்து உட்கார்ந்து அதுக்கு பிறகு வேத்து விறுவிறுத்து நாத்தம் மூஞ்சிலாம் வடிஞ்சு போய் அதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. Islam என்ன பண்ணுது? ஒரு நாளைக்கு எந்திரிக்கிறோம், எந்திரிச்ச உடனே கண்டிப்பா முகத்தை கழுவணும், கை காலெல்லாம் கழுவணும். அது ஒரு ஆரோக்கியம். தண்ணி உடம்புல படக்கூடிய நேரத்தில் அது ரத்த ஓட்டங்கள் நல்லா இருக்கும், அந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாத்தீங்களா, ரத்த ஓட்டங்கள் அதிகரிக்கும், கண்ணுல உள்ள அழுக்குகள்லாம் போகும். அது கூட என்ன செய்யறான், பல்லு துலக்கிறது ஒவ்வொரு தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக ஆக்கி கடமையா கூட ஆக்கியிருப்போம். உங்களுக்கு கஷ்டமாயிரும் நான் வந்து என்ன செய்யல, கடமையாக்கல, ஒவ்வொரு தொழுகைக்கும் பல் துலக்க வேண்டும் என்று நான் உத்தரவை போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்ல சுத்தமா வை, மூக்கை நல்லா குடைஞ்சி, மூக்கை குடைஞ்சி சுத்தம் பண்ணு, இப்படி எல்லாம் சொல்லி ஒரு தூய்மைப்படுத்தி கொண்டு வந்து நில்லுன்னு சொல்லும் பொழுது ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், மன ஒன்றுமை, ஃப்ரெஷ்ஷா வந்து நிற்கும் போது உள்ள ஒரு ஈடுபாடு, ஃப்ரெஷ்ஷா இல்லாம இருக்கும்போது ஈடுபாடு ஒப்பிட்டா வித்தியாசம் இருக்குமா இல்லையா? நல்லா குளிச்சு கிழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா போய் படிச்சேன்னா ஒரு புஸ்தகத்தை படிக்கும் போது எப்படி மனசுல ஏறுமோ, தூங்கிட்டு அப்படியே உட்கார்ந்து படிச்சா எப்படி ஏறும்? ஏறாது. அப்ப Islam என்ன பண்ணுது, அந்த அந்த வழிபாடு கூட ஒரு இன்வால்மெண்டோட இருக்கணும், உடல் நல்ல ஆரோக்கியத்தில் இருக்கணும், ஃப்ரெஷ்ஷா ரத்தம் பாஞ்சிக்கிட்டு இருக்கணும், ஒரு மன ஈடுபாடோடு இருக்கணும் என்பதற்காக வேண்டி உழு செய்தல்ங்கிற அந்த ஒரு கடமையை கொண்டு வந்து அதுல அக்கம் பக்கத்து